அடிக்கடி என்கிட்ட இப்படி ஒரு கேள்வி கேட்குறாங்க, புதிய உடன்படிக்கையை பேசுகிறவர்கள் பழைய ஏற்பாடு அவசியமில்லை என்று சொல்கிறார்களா? பழைய ஏற்பாடு இப்பொழுது சபைக்கு தேவையா? இந்த கேள்விக்கான பதிலை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பழைய ஏற்பாடு அவசியமானு ஏன் கேட்குறாங்க, அல்லது பழைய ஏற்பாட்டை கிருபையை பேசுகிறவர்கள் வேண்டாம் என்று சொல்லுகிறார்கள் அப்படின்னு ஒரு தவறான குற்றச்சாட்டு கூட இருக்குது. பழைய ஏற்பாடு மிக அவசியம். பழைய ஏற்பாடு இல்லைன்னா புதிய ஏற்பாட்டை புரிந்து கொள்ள முடியாது. ஒருத்தர் ரொம்ப அழகாக சொன்னார், பழைய ஏற்பாடு என்பது மேல் உதடு போல, புதிய ஏற்பாடு என்பது கீழ் உதடு போல. இது இரண்டும் இருந்தால்தான் தேவன் பேசுகிறதை கேட்க முடியும் என்றெல்லாம் அழகாக சொல்லியிருக்கிறாங்க. பழைய ஏற்பாடு, இயேசு ஏன் இந்த உலகத்திற்கு வந்தார், அவர் ஏன் யூத குலத்தை தெரிந்து கொண்டார், இப்படி போன்ற கேள்விகளுக்கு பதில் கொடுக்க மிக அவசியமாக இருக்கிறது. பழைய ஏற்பாடு அவசியம், ஆனால் பழைய உடன்படிக்கை அவசியம் இல்லாமல் போய்விட்டது. இதை சொல்லும்போது தான் சில பேர் குழப்பம், அது என்ன பழைய ஏற்பாடு பழைய உடன்படிக்கை அப்படின்னா, பழைய ஏற்பாடு முழுவதும் பழைய உடன்படிக்கை இல்லை. ஆதியாகமம் ஒன்னாவது அதிகாரத்திலிருந்து மல்கியா நான்காவது அதிகாரம் வரைக்கும் பழைய ஏற்பாடு. ஆனால் பழைய உடன்படிக்கை என்று நாம் குறிப்பிடுவது யாத்திராகமம் பத்தொன்பதாவது அதிகாரத்தில் தான் துவங்குது. அதற்கு ஊடாக தாவீதோடு கூட ஒரு உடன்படிக்கை தனிப்பட்ட முறையிலே ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே போலதான் புதிய ஏற்பாடு முழுவதும் புதிய உடன்படிக்கை கிடையாது. இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்த பிறகுதான் இந்த புதிய உடன்படிக்கை அமுலுக்கு வருகிறது. அந்த புதிய உடன்படிக்கை கூட ஆட்சி செய்யவில்லை. ஏடி எழுபது வரைக்கும் பழைய உடன்படிக்கை தான் ஆட்சி செய்து கொண்டிருந்தது. ஏடி எழுபதுல யூதர்கள் சிதறடிக்கப்பட்ட போது, அழிக்கப்பட்ட போது, தேவாலயம் இடிக்கப்பட்ட பிறகு அந்த பழைய உடன்படிக்கை செயல்பாட்டில் இல்லாமல் போய்விட்டது. அதனால தான் எபிரேயர் புஸ்தகத்தில் எழுதும்போது ஒழிந்து போனதுன்னு எழுதாம, அல்லது உருவழிந்து போனது அப்படின்னு எழுதாம, ஒழிந்து போகிறது, ஃபேடட், ஃபேடிங் அவே அப்படின்னு ஆங்கிலத்தில் இருக்கு, not faded. கடந்த காலம் போல குறிப்பிடாம இப்போ அது நடந்து கொண்டிருக்கிறது என்கிற ரீதியில எபிரேய புஸ்தகத்தில் நம்ம வாசிக்கிறோம். இதுல சிக்கல் என்னன்னு சொல்லி சொன்னா, இந்த பழைய ஏற்பாட்டுக்குள்ளேயும் நீங்க கிருபையை பார்க்க முடியும், புதிய ஏற்பாட்டுக்குள்ளேயும் பழைய உடன்படிக்கையின் அடிப்படையில நீங்க வாசிக்க முடியும். இது இந்த உடன்படிக்கை என்பது என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உடன்படிக்கை என்பது எ வே ஆஃப் ரிலேஷன்ஷிப். தேவன் மனிதர்களோடு உறவாடுவதற்கு தெரிந்து கொண்ட ஒரு உறவு முறைக்கு பேர் தான் உடன்படிக்கை.
இந்த உடன்படிக்கை தேவனுக்கும் மனிதர்களுக்கும் மனித மனிதர்களுக்கும் மனிதர்களுக்கும் ஏற்பட்டிருக்கிறது. அதனால தான் திருமணத்தை கூட உடன்படிக்கை அப்படின்னு பார்க்குறோம். தாவீதுக்கும் யோனத்தானுக்கும் ஏற்பட்ட நட்பை உடன்படிக்கை என்று பார்க்கிறோம். ஆபிரகாமுக்கும் ராஜாவுக்கும் ஏற்படுத்தப்பட்ட அந்த நட்பு கூட உடன்படிக்கை தான். லாபானுக்கும் யாக்கோபுக்கும் இடையில் ஏற்பட்ட ஒரு உறவு முறை, அந்த உறவு முறைக்கு கூட உடன்படிக்கை ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆகவே உடன்படிக்கை என்பது ஒரு உறவின் அடிப்படையிலானது. அப்போ தேவன் மனிதர்களோடு கூட எப்படிப்பட்ட உறவின் கீழாக இருக்கிறார் என்பதை வெளிப்படுத்த தான் இயேசு கிறிஸ்து வந்தார். அதனால்தான் இப்ப நீங்க இயேசு கிறிஸ்துவின் வழியாக அல்லது இயேசு கிறிஸ்து தேவனை எப்படி வெளிப்படுத்தி காண்பித்தாரோ அந்த வழியாக நீங்க பழைய ஏற்பாட்டை வாசித்தாலும் அதற்குள்ளாக ஏராளமான கிருபைகளை நாம் பார்க்கலாம். நோவாவா இருக்கட்டும், ஆபிரகாமா இருக்கட்டும், மோசேவா இருக்கட்டும், இஸ்ரவேல் ஜனங்களா இருக்கட்டும், தாவீதாக இருக்கட்டும், அவர்கள் தவறு செய்தார்களா? தவறு செய்தார்கள். தண்டிக்கப்பட்டார்களா? எத்தனையோ முறை தப்புவிக்கப்பட்டார்கள். ஆகவே நாம எப்படி அதை வாசிக்கிறோம், எந்த உடன்படிக்கையின் கீழே வாசிக்கிறோன்றதான் முக்கியம். இங்க ஏற்பாடு என்று சொல்லி நம்முடைய வசதிக்காக வேதாகமம் இரண்டாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. ஆனா இந்த பழைய ஏற்பாடு அவசியமா? அவசியம். பழைய உடன்படிக்கை தான் அவசியம் இல்லை என்று சொல்லுகிறோம். அந்த பழைய உடன்படிக்கையின் அடிப்படையில பழைய ஏற்பாட்டையோ அல்லது புதிய ஏற்பாட்டையோ வாசிக்காதீங்க. இப்போ கலாத்தியர் புஸ்தகம் ஆறாவது அதிகாரத்துல ஏழாவது வசனத்துல, மோசம் போகாதிருங்கள், தேவன் தம்மை பரியாசம் பண்ண ஒட்டார். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். தன் மாம்சத்துக்கென்று விதைக்கிறவன் மாம்சத்தினால் அரி அழிவை அறுப்பான். ஆவிக்கென்று விதைக்கிறவன் ஆவியினாலே நித்திய ஜீவனை அறுப்பான் என்கிற இந்த வசனத்தை நீங்க பழைய உடன்படிக்கையின் அடிப்படையிலையும் வாசிக்க முடியும். இது புதிய ஏற்பாட்டில் இருக்கிறதுனால இது புதிய உடன்படிக்கையின் அடிப்படையிலையும் வாசிக்க முடியும். நீங்க எப்படி அதை புரிந்து கொள்ளப் போகிறீர்கள் என்பது நீங்கள் எவ்விதமான கண்ணாடியை போட்டிருக்கிறீர்கள் என்பதை பொறுத்தது. ஆகவே நீங்கள் இயேசு கிறிஸ்துவின் அடிப்படையிலே, இயேசு கிறிஸ்து வெளிப்படுத்தி காண்பித்த தேவனின் அடிப்படையிலே, அதுதான் தேவனுடைய வார்த்தை. அந்த தேவனுடைய வார்த்தையின் அடிப்படையில நீங்க பழைய ஏற்பாட்டையும் சரி புதிய ஏற்பாட்டையும் சரி வாசிப்பதுதான் சால சிறந்தது.